ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் சிலர் உன்னை வெறுக்கலாம், வாழ்க்கையில் சிலர் உன்னை ஒதுக்கலாம். ஆனால் இவர்களுக்கு இடையேதான் நீ வாழ்ந்தாக வேண்டும். ஏன் தெரியுமா? வாழ்க்கை என்பது எல்லாமே இருக்கும், ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே இருக்கும். அதனால் இவர்களுக்கு என்னை பிடிக்கவில்லையே, இவர்களுக்கு என்னை பிடிக்கவில்லையே, வாழ்க்கையில் எல்லாருக்கும் பிடித்தது போலெல்லாம் வாழ முடியாது. ஒருவனுக்கு உன்னை பிடித்தது என்றால் இன்னொருக்கு உன்னை பிடிக்காது. நீ செய்வது உனக்கு பிடித்திருக்கிறதா? உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்கிறாயா? நீ உன்னால் மற்றவர்களுக்கு எந்த ஒரு கெட்டதும் நடக்காமல் இருக்கிறதா? நல்லது நடக்கிறதா என்பதை மட்டும் பார். இவன் எனக்கு பிடிக்கவில்லை, அவனை எனக்கு பிடிக்கவில்லை, அவன் என்னுடைய வாழ்க்கையில், இதெல்லாம் பேசவே வேண்டாம். யாருக்கும் உன்னை பிடிக்க வேண்டும் என்ற அவசியம் இருக்க வேண்டாம். சில சமயம் சொல்வாய், வாராகி எனக்கு என்னையே பிடிக்கவில்லை என்று. எனக்கு அப்பொழுதுதான் கோபம் வரும். உனக்கே உன்னை பிடிக்கவில்லையா? அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்ய போகிறாய்? உனக்கே உன்னை பிடிக்கவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் எதை நீ சாதிக்கப் போகிறாய்? முதலில் உனக்கு உன்னை பிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் அடுத்தடுத்த விஷயங்களை செய்ய முடியும். அதையெல்லாம் விட்டுவிட்டு பேச்சுக்காக, உன்னுடைய கவலை என்ற ஒரு வார்த்தைக்காக என்னையே பிடிக்கவில்லை அது அப்படி சொல்வது எந்த விதத்தில் நியாயம் சொல் பார்க்கலாம். உன்னை உனக்கு பிடிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நீயாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக உன்னை உனக்கு பிடிக்காமல் இருக்கக்கூடாது. தினமும் எந்திரிச்சு காலையில் உன்னுடைய முகத்தை கண்ணாடியில் பார். அப்பொழுது சொல், நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய், நீ எவ்வளவு நல்லவள் என்று சொல்லிப்பார். அப்பொழுதுதான் உனக்கு தெரியும் நீ எவ்வளவு நல்லவள் என்று. நிறைய விஷயங்கள் உன்னுடைய ஞாபகத்திற்கு தோன்றும். யாருக்கு உதவியாக இருந்தாய், யார் உன்னை வெறுத்தார்கள், எந்தெந்த நல்ல விஷயங்களை செய்தாய் என்று ஞாபகத்திற்கு வரும். உன்னையே நீ வெறுக்கக்கூடாது, உன்னையே நீ திட்டிக் கொள்ளக்கூடாது, உன்னையே நீ விரும்ப வேண்டும். உனக்கு ஏதாவது ஒரு உடை போட்டால் அதை பார்த்து நீயே ரசித்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை நீ செய்தாயானால் அந்த விஷயத்தை பார்த்து நீயே நீ சரியாகத்தான் செய்திருக்கிறாய் என்று உனக்கு நீயே தோளை தட்டி கொடுத்து கொள்ள வேண்டும். அதுபோல எல்லா விஷயத்தையும் செய், செய்து பார், நல்லதுதான் நடக்கும். மற்றவன் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்கிறான், ஒரு கருத்தை சொல்கிறான் என்பதற்காக எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு நிலையிலும் உன்னை நீயே குறைவாக எடை போட்டுக்கொள்ள வேண்டாம் அம்மா. சந்தோஷமாக வாழும் வாழ்க்கைதான் ஒருவனுக்கு நிம்மதியான வாழ்க்கை. உன்னையே நீ துளைக்கும் பொழுது அங்கு நிம்மதி இருக்காது. அதனால் உனக்கு எந்த ஆபத்தும் வராமல் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன்.
சதா சர்வ காலமும் உனக்கு எது தேவையோ, எந்த விஷயம் உனக்கு தேவையோ அது நிச்சயமாகவே நடந்திடும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைத்திடும். அது நீ உன்னையே நீ விரும்பும் பொழுதுதான். புரிகிறதா? உன்னுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள். நான் இப்படி இருக்க வேண்டும், என்னை அவனுக்கு பிடிக்க வேண்டும், நான் செய்வது தவறு, அவருக்கு பிடித்தது போல நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை எல்லாம் மாற்றிக்கொண்டு உனக்கு உன்னை பிடித்தது போல நடந்து கொள். உன் வாழ்க்கையில் எல்லாம் இன்பமாகத்தான் நடக்கும். நிறைய முறை நான் உன்னை பார்த்திருக்கிறேன். யாராவது உன்னை பிடிக்கவில்லை, நீ செய்வது சரியில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு தெரியாமல் வந்து அழுகிறாய். அவனுக்குத்தானே உன்னை பிடிக்கவில்லை, ஆனால் எனக்கு நீ செய்வது தவறென்று ஒரு இடத்தில் கூட தோன்றவும் இல்லை, உன எனக்கு உன்னை பிடிக்காமலும் இல்லை. தங்கமே, தெய்வத்திற்கு பிடித்தால் போதும். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? தெய்வத்திடமிருந்து. எங்கு போவீர்கள்? தெய்வத்திடம். நீங்கள் இதற்கு நடுவே பார்ப்பவர்கள் எல்லாம் உங்களுக்கு சிறு விஷயங்கள் மட்டும்தான். யாரையும் ஒரே திரியாக நம்பி அவர்கள்தான் எல்லாம் என்று அப்படியே மனதை விட்டுவிடாதே. வரபவன் வரட்டும், போறவன் போகட்டும். உன்னுடைய வாழ்க்கையை நிலையானதாக மாற்றிக்கொள். எந்த ஒரு நிலையிலும் இவன்தான் எல்லாம் என்பதற்கு வந்துவிடாதே. ஏனென்றால் யாருடைய மனம் வேண்டுமானாலும் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் மாறலாம், மாறும் நிலைமைக்கு வரலாம், மாறாமல் கூட இருக்கலாம். அதனால் எதையும் நீயாக தீர்மானித்து எந்த ஒரு நிலையிலும் ஏமாந்து விடாதே. என்னுடைய அழகான தங்க பிள்ளையே, நீ எந்த அளவுக்கு நிதானமாகவும் எந்த அளவுக்கு பொறுமையாகவும் இருக்கிறாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நீ ஜெயிக்கிறாய். காலம் முழுவதும் எல்லா நிலையிலும் நான் உனக்கு துணை நிற்கிறேன். இதை யாராலும் எவனாலும் மாற்ற முடியாது. சீரும் சிறப்புமாக வாழ வைக்க வந்த இந்த வாராகி நிச்சயமாக சீரும் சிறப்புமாக வாழ வைத்து உனக்கு நல்ல நல்ல வளங்களை ஏ ஏற்று தருவேன். நான் எல்லா விஷயத்தையும் தருபவள், நிச்சயமாக எடுப்பவள் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நல்ல முறையாக உனக்கு பெற்று தருபவள். யார் எது சொன்னாலும் எந்த ஒரு நிலையிலும் உன்னை நீ ஒரு தவறான பிள்ளையாக பார்க்காதே. நான் உன்னை சரியான பிள்ளையாகத்தான் பார்க்கிறேன். ஒரு ஒரு நபரை எதிரில் நின்று பார்க்கும் பொழுதுதான் தெரியும் அவன் நன்ற நன்றாக இருப்பவனா இல்லை கெட்டவனா என்று. உனக்கு நேராக நின்று நான் பார்க்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கவனிக்கிறேன். எனக்கு நீ எந்த விதத்திலும் தவறான பிள்ளை என்று எனக்கு தோன்றவில்லை. ஆனால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிக பெரிய ஒரு இடத்தில் நீ வாழ்வாய். சந்தோஷத்தை நிச்சயமாக அதிகரித்து கொண்டே இருப்பாய். ஒவ்வொரு நாளும் நீயே நினைப்பாய், நாம் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நினைத்தே பார்க்கவில்லை, வாராகி தந்துவிட்டாளே என்று நீயே உன்னை பார்த்து பெருமை கொள்ளும் வகையில் உன்னுடைய வாழ்வில் எல்லா சகல ஐஸ்வர்யங்களையும் உனக்கு பெற்று இந்த வாராகி தாய் தரப்போகிறேன். அம்மாவாக இருப்பேன், உனக்கு ஒரு தோழியாக இருப்பேன், உனக்கு ஒரு அக்காவாக இருப்பேன், எல்லாமாகவும் நான் இருப்பேன். காலம் முழுவதும் உனக்கு எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் தந்து நானே உன்னை வாழ வைத்து வழி நடத்தி உன்னை பெரிய இடத்திற்கு கொண்டு சென்று வாழ வைப்பேன். அமோகமான விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள், உனக்கு தேவைப்படும் அனைத்து விஷயங்களையும் பெற்று உன்னை நிம்மதியாக வாழ வைத்து தருவது என்னுடைய கடமை. யாருடைய கையில் உன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்தாய் என்பதை மறந்து விட்டாயா? என்னுடைய கையில் தானே ஒப்படைத்தாய். நான் எப்படி உன்னை வாழ வைப்பேன்? சந்தோஷமாக. எப்படி வாழ வைப்பேன்? சந்தோஷமாகத்தான். திரும்ப சொல், நான் உன்னை எப்படி வாழ வைப்பேன்? சந்தோஷமாக. நிச்சயமாக உன்னுடைய ஆசைகள் படியும் உன்னுடைய வேண்டுதல்கள் படியும் எனக்கு வந்து விளக்கு போடுவதற்காகவும் உன்னுடைய உண்மையான அன்பிற்காகவும் நிச்சயமாக உன்னை நான் நல்லபடியாக வாழ வைப்பேன். நம்பிக்கையோடு இரு, நிதானத்தோடு இரு, எல்லாம் நல்லதேதான் நடக்கும். ஜெய் வாராகி.